ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். நாளிலும் ஒரு வேத வசனத்தை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி. இன்னைக்கு நமக்கு அநேக பிரியமான காரியங்கள் இருக்கலாம். ஒரு கடைக்கு போறோம், இந்த பொருள் நமக்கு பிரியமா இருந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த பொருளை வாங்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய காரியம். ஆனா நம்மளை உண்டாக்கின தேவன் இந்த நாளில் விரும்புகிற காரியம் என்னன்னா, ஜெபத்தை குறித்து அவர் விரும்புகிறார். அதான் செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்படின்னா நாம் ஜெபிப்பது, யார் யாரெல்லாம் நீங்க ஜெபிக்கீங்களோ அவங்க எல்லாம் தேவனுக்கு பிரியமானவர்கள். அதான் தானியேலை குறித்து சொல்கிறார். தானியேல் தினம் 3 வேளை அவர் ஜெபிக்கிறார். அந்தி சந்தி மத்தியான வேளை 3 நேரையும் தினம் 3 வேளையும் அவர் ஜெபிக்கிறார். அதனாலதான் அங்க தானியேலை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார், தானியேலை நீ எனக்கு மிகவும் பிரியமானன்னு சொல்லி. அப்படின்னா நம்மளை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? அனுதின வாழ்க்கையில நாம் ஜெபிக்க வேண்டும். அது அவருக்கு பிரியமான காரியம். இந்த நாளிலும் நாம் அப்படியே நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அதே போல ஆண்டவரே ஜெபித்து நாங்களுடைய பிரியத்தை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.